மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் மீண்டும் அளிக்கப்பட இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் 2 மாதத்தில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. தமிழக பட்ஜெட்டில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த நிலையில்தான் யாரெல்லாம் இதற்கு இனி விண்ணப்பிக்க முடியும் என்ற ஒரு கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த முறை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். சாதாரணமாக புதியதாக விண்ணப்பம் செய்பவர்கள் நேரடியாக இ-சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். ஆனால் போன முறை நிராகரிக்கப்பட்டு மீண்டும் விண்ணப்பம் செய்பவர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம். அந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து அவர்கள் தகுதியானவராக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இதன் மூலம் மீண்டும் நிராகரிக்கப்படுபவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல விவாகரத்து பெற்றவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். அவர்கள் தனி ரேஷன் கார்டு பெற்றுள்ள நிலையில் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். சரி, யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது? 1, ஒரு ரேஷன் கார்டில் உள்ள ஒரு பெண்ணுக்கு மட்டும் பணம் கிடைக்கும். இரண்டாவது பெண்ணுக்கு பணம் தரப்படாது. 2, இதற்காக இரண்டாவது பெண் தனியாக ரேஷன் கார்டு வாங்கினாலும் கிடைக்காது. ஏனென்றால் ஒரே வீட்டில் இருந்தால் சோதனையின் மூலம் பணம் தரக்கூடாது என்ற ஒரு முடிவு எடுக்கப்படும். 3, கள ஆய்வில் ஒரே வீட்டில் 2 ரேஷன் இருந்தால் அதில் இரண்டாவது ரேஷன் நீக்கப்படும். 4, அரசு பென்ஷன் பெற்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்காது. 5, அரசின் வேறு வகையான வருமானம் பெற்றாலும் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. 6, அரசு ஊழியர் அல்லாத கணவர்களின் மனைவிகளுக்கு பொருந்தும், அவர்களுக்கு பணம் வழங்கப்படும். 7, புதியதாக திருமணமாகி ரேஷன் கார்டு பெற்றவர்கள் அரசு ஊழியர் அல்லாத பட்சத்தில் வழங்கப்படும். பட்ஜெட்டில் என்ன அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், தமிழ்நாடு அரசு சார்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சமீபத்தில் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் அல்லவா? அந்த பட்ஜெட்டில் அவர் மகளிர் நலன் சார்ந்த அறிவிப்புகள் பலவற்றையும் வெளியிட்டார். தமிழக பட்ஜெட்டில் பெண்கள் நலன் சார்ந்த பல திட்டங்களும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதியவர்கள் விண்ணப்பிக்க உரிய வாய்ப்பு விரைவில் வழங்கப்படும். விடியல் பயணம் மூலமாக பேருந்து பயணம் செய்யும் பெண்களின் சதவிகிதம் 60 வரை உயர்ந்திருக்கிறது. மாதம் 888 ரூபாயை பெண்கள் சேமிப்பதாக திட்டக்குழு அறிக்கை கூறுகிறது. பணிபுரியும் பெண்களின் வசதிக்காக மேலும் 12 இடங்களில் தோழி விடுதிகள் கட்டப்படும். மாவட்டம் தோறும் இந்த வகை விடுதிகள் அமைக்கக்கூடிய இலக்கை நோக்கி அரசு செல்கிறது. மூன்றாம் பாலினத்தவரின் சமூக மேம்பாட்டை உறுதி செய்ய உயர்கல்வி செல்லும் மூன்றாம் பாலினத்தவருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும். 77 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாட்டில் 10 இடங்களில் புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும். இந்த அறிவிப்புகளெல்லாம் வெளியிடப்பட்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டத்திற்கு 420 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். 10,000 சுய உதவி குழுக்கள் வழியாக 37,000 கோடி கடனுதவி வழங்கப்படும் போன்ற பல அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது.